Welcome to Shathwik amulya. நான் மகாலட்சுமி. இன்றைக்கி நாம் இனிப்பு குழி பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க சமைக்கலாம். குழி பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசி, ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை நாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாவு கூட ஒரு ஒன்றரை கப்பு வெல்லம் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இது கூட ஒரு நாலு ஏலக்காவை தூள் பண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த பணியார மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு காலையில் எட்டு மணிக்கு ஊற வச்சுக்கலாம் அரிசியை. ஒரு பன்னெண்டு மணிக்கு அரைச்சிட்டு இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ண போகிறோம். ஒரு நாலு மணிக்கு ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புளிச்சிருக்கும். இந்த டைமில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பணியாரக்கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ உங்கள் தேவைக்கேற்ப எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து கலந்து ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு அதை எடுத்து நம்ம இந்த பணியாரக்கல்லில் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு பக்கம் வெந்து வந்த பிறகு ஒரு கம்பி வச்சு நம்ம திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பணியாரம் ரெடி ஆயிரும். சூப்பராக சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சூப்பராக சாஃப்டாக, நல்ல வெளியில் கிறிஸ்பியாக, நல்லா உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க.